Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆக ஏன் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி கோல்டு வருது, ஸோ சம்மர்னா ஒரு type of infection and winter வந்துருச்சுன்னா திருப்பி அகெயின் சளி பிடிக்குது, இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், வைரஸ் வந்து கோடிக்கணக்கான வைரஸ் இருக்குது. ஸோ அந்த வைரஸ் வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட தன்மையை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு டைப் ஆஃப் வைரல் இதுக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி இருந்துட்டு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சீசன் மாறும்போது அதே வைரஸ் வந்து அதோட தன்மையை வந்து வேற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து நம்மளை இன்ஃபெக்ட் பண்ணும்போது அந்த டைப் ஆஃப் பேட்டர்னுக்கு நமக்கு இம்யூனிட்டி இருக்காது. ஓவர் அ இயர் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலி இம்யூனிட்டி வந்துடும். ஸோ பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இன்ஃப்ளூயன்சா ஃப்ளூ வைரஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் இந்த பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப சிவியரான ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அண்டர் 5 இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கும், இல்லாமல் வீசிங் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கிற குழந்தைகளுக்கும் வந்து இன்ஃபெக்ஷன் வரதும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்ஃப்ளூயன்ஸா பொறுத்தவரை நம்ம ஃப்ளூ வேக்சின் எடுக்கிறதுனால அதை கம்ப்ளீட்டாக ப்ரிவென்ட் பண்ண முடியும். சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதெல்லாம் வந்து நம்ம அதை அப்பப்போ சிம்டமேட்டிக்காக ட்ரீட் பண்ணிக்கிட்டாலே தாராளமாக போதுமானது. இதனால எதுவும் குழந்தைக்கு இம்யூனிட்டி எதுவும் கம்மியாக இருக்குது, இம்யூன் டெஃபிஷியன்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரி பண்ணிக்க வேண்டிய தேவையே இல்லை. குழந்தைங்க வளர வளர ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிடும். Thank you.